வணக்கம் நேயர்களே ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் விலை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அந்தியூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பது ரூபாய் ஆறு காசுகளுக்கும் சிவகிரியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தம்மம்பட்டியில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் திண்டுக்கல்லில் குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் செய்யாறில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் செஞ்சியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் குளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் இருக்கிறது விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் சேவூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது அவளூர் பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் மணலூர் பேட்டையில் அதிகபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து மூணு ஒன்பது ரெண்டாயிரத்து இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எல் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி சிறை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் மயிலம்பாடி கருப்பு குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் மயிலம்பாடி வெள்ளை குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தெட்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விலை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்